ஆனா கோர்ட்டுக்கு வெளியே வெட்டுறாங்கன்னா இது எப்படின்னா, ஸ்டாலின் ஐயாட்ட கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, ஐயா நாட்டு வெடி கொண்டு போட்டாங்க, ஐயா அருவாள் கலாச்சாரம்னா ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாருன்னா, அவன் ஹோண்டா சிட்டியை தொலைச்சு சுத்தி இருக்கிறான், டிவி 50 தானே காணாம போச்சுன்னு சொல்ற மாதிரி தான் ஆட்சி நடக்குது. அவங்கவுங்க ரோட்ல வெட்டப்பட்டு குத்தப்பட்டு செத்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அரசு பேசுது. ஆனா இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு என்பது தமிழகத்துல முழுமையாக சரிந்து விட்டது. அதுல பாதாளத்தில் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தாங்கண்ணா இதெல்லாம். அருவாள் கலாச்சாரம், ரவுடி பலிக்கு பலி, ஜெயிலிருந்து வந்தோடனே விட்னஸ போய் வெட்டுறது, அக்யூஸ்ட வெட்டுறது, 15 வருஷத்துக்கு முன்னாடி கொலை பலி இன்னைக்கு போய் பழி வாங்குறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுல உண்மையாலுமே சட்டம் ஒழுங்கு இல்ல. காவல்துறையின் மீது மதிப்பும் மரியாதையும் கிரிமினல்ஸ் குறைஞ்சிருச்சு. அதனால காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டிருக்கெல்லாம் அவிழ்த்து விடணும். துப்பாக்கி எதுக்கு பூஜை பண்றக்கா இருக்கு காவல்துறைக்கு? அதெல்லாம் கொடுக்கணும், போய் சுடுங்கயான்னு சொல்லணும். யாராவது தப்பு பண்ணா யூஸ் பண்ணுங்க. அதானே ஒரு சட்டம் ஒழுங்கு அப்படித்தானே பாதுகாக்க முடியும் காவல்துறைக்கு. அதனாலதானே புல்லட்டு துப்பாக்கி எல்லாம் வாங்கி கொடுக்குறோம், அதனாலதானே லட்டி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. எதையுமே பயன்படுத்தக்கூடாது. வாயை மூடிட்டு காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காருன்னா எப்படி தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ள வரும்? இன்னைக்கு பீகார்ல துணை முதலமைச்சர் ஹரீஷ் சாங்வி ஒரு முந்தானத்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். யாராவது பெண்கள் மீது கையை வச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போலான்னு எவனாச்சும் நினைச்சின்னா குஜராத்தில் நடக்கிறதே வேற. எனக்கு அந்த மாதிரி தமிழ்நாட்டுல பேசணும்னு நான் காத்துட்டு இருக்கேன். யாராவது பேசுங்க ஐயா. குஜராத்தினுடைய துணை முதலமைச்சர் ஹரீஷ் சாங்வி பேசுறார். குஜராத்தினுடைய துணை முதலமைச்சர் பெண் மேல எவனாச்சும் கையை வச்சு நைட்டு வீட்டுக்கு போலான்னு மட்டும் நினைச்சுன்னா அது வேற மாதிரி ஆயிரும். அதை இங்க பேசுறதுக்கு பயம். ஐயோ காவல்துறை கையில துப்பாக்கி இருக்கு, அதை போட்டா உடனே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்காரன் தேவையில்லாம நோட்டீஸ் கொடுப்பான், கொடைவான், என்னன்னே பண்ணுவாங்க. நல்லது தானே பேசுறோம், நியாயமா தானே பேசுறோம். அதனால காவல்துறையை முதல்ல ஃபீல்டுல விடுங்க, அவங்க கையை கட்டு போடாதீங்க, எல்லாம் அவங்க சரி பண்ணி கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு கேரளா முழுவதுமே நான் பாக்குற நேத்துல இருந்து எல்லா ஆண்கள் எல்லாம் அட்டைப்பெட்டி எடுத்து போய் பஸ்ல உட்கார்ந்து இருக்காங்க. அதெல்லாம் நான் சோசியல் மீடியால பாக்குறேன். அது என்ன கேஸ் நான் உள்ள போக விரும்பலைங்க. எனக்கு அந்த கேஸை பத்தி தெரியாது, யாரு தப்பு யாரு சரின்னு தெரியாம நான் சொன்னா அது தப்பா போயிடும். ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே பாலியல் சீண்டல்கள் நடக்குது. பெண்கள் பாதுகாப்பா போகணும், பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைஞ்சு போச்சு. அது அரசு தான் அதை வந்து முதன்மைப்படுத்தணும், பண்ண மாட்டாங்க. ஆனா எனக்கு தெரியலங்கன்னா அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க நடத்துறாங்க. இது எப்ப எங்க பண்ண வருது, எங்க பண்ணா எப்படின்னு நான் சொல்ல முடியும். அதனால நல்லா இருக்கட்டும், அவரு கட்சி நடத்தட்டும், மக்கள் முன்னாடி வந்து நிற்கட்டும், மக்கள் எல்லாத்தையும் பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லவங்களுக்கு வாய்ப்பளிப்பாங்க. அந்த நல்லவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்க தெளிவா இருக்கோம். நாளை 23ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க கிரவுண்ட் ஷிப்டை பாப்பீங்க. நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு நம்ம நாளையில இருந்து பார்க்க போறோம். ஆனா யாரு வருவாங்க வரமாட்டாங்க அதுக்குள்ள நான் போக விரும்புறீங்கன்னா, நான் ஏற்கனவே நான் சொன்னேன், விஜய் அவர்கள் இன்னைக்கு அவர் ஒரு தனி இலக்கணத்துல போயிட்டு இருக்கிறாங்க, அவர் ஒரு தனி பாலிசி வச்சிருக்கிறாங்க, அது அவருடைய விருப்பம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு மக்களுடைய மனநிலை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் நினைக்கிறாங்க. இப்ப எதிரெதிர் மனநிலையில் இருக்கக்கூடிய டிடிவி எல்லாம் வந்திருக்கார் பெரிய மனதோடு. காரணம் என்ன? அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பத்திரிகை நண்பர்கள் அந்த போட்டுறீங்க, அவர் முதல்ல பேசின ஆடியோ வீடியோ போட்டு அண்ணா இதுக்கு என்ன பதில், அண்ணா இதுக்கு என்ன பதில், இதுக்கு என்ன பதில், அதையெல்லாம் தாண்டி டிடிவி வந்திருக்காருன்னா பெரிய ஒரு விஷயத்தை பார்க்கிறார், திமுகவை அகற்ற வேண்டும், அது முதல் இலக்கு அப்படின்னு. அதனால் நாங்க எல்லாரையும் வரவேற்கின்றோம். விஜய் அவர்களை பொறுத்தவரை அவருடைய முடிவு, நான் வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்னு நான் சொல்றீங்கன்னா, அவரு ஒரு கட்சி நடத்துறாரு, அவருடைய தலைவர், அவங்க முடிவு எடுத்து அவங்க டிசைட் பண்றாங்க.
நீங்கள் அரசியலில் கில்லியாக இருந்தாலும் சரி, சரியான சோசியல் மீடியா டீம் இல்லை என்றால் நினைத்த வெற்றியை அடைய முடியாது. உங்களது ப்ரொஃபைல் ஹைடெக்காக மாற்ற, தமிழகம் முழுவதும் உங்கள் முகம் வெற்றி பெற உடனே 9150449265 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு www.yatpro24.com.